பரபரப்பான சூழலில் சபாநாயகர் தனபால் தலைமையில் கூடியது தமிழக சட்டப்பேரவை. தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தால் சட்டமன்ற உறுப்பினர்களின் வாக்கெடுப்பிற்காக பதினோரு மணியளவில் கூடியது சட்டப்பேரவை. பேரவை கூடியது முதல் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்ததோடு சபாநாயகரின் இருக்கையை முற்றுகையிட்டனர். மேலும் சபாநாயகரின் மேசை, Mic போன்றவை திமுகவினரால் உடைக்கப்பட்டதால் சபாநாயகர் அவையிலிருந்து வெளியேறினார்.
எதிர்த்து வாக்களிப்போம் என்று சொன்னவர்கள் எதிர்த்து வாக்களித்து விட்டு போக வேண்டும். ஆதரித்து வாக்களிப்பவர்கள் ஆதரித்து வாக்களிப்பார்கள். இதுதான் நடைமுறை. ஆனால் அந்த நடைமுறைக்கு மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கே ஓ பன்னீர்செல்வம் அணியிலே இருக்கிற செம்பளையை பேச விடுங்கள் என்று சொல்லுகிறார். ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பற்றி பேசுகிற போது தன்மான சிங்கம் ஓ பன்னீர்செல்வம் என்று பேசுகிறார். என்ன அர்த்தம் இது? திமுகவும் ஓ பன்னீர்செல்வம் கூட்டு வைத்திருக்கிறார்களா? அது மட்டுமல்ல, சபாநாயகரை வாக்கெடுப்பு நடத்துவதற்கு முன்னால் ஜனநாயக ரீதியிலே பேச அழைக்கப்பட்டு பேசியிருக்கிறார்கள். அத்தனையும் பேசியதற்கு பிறகு சபாநாயகரை இருக்கையிலே இருந்து தள்ளி ஒளிபெருக்கி உடைத்து நாற்காலிகளை உடைத்து அமளி துமளியை ஏற்படுத்திவிட்டால் கொள்ளைப்புறமாக திமுக ஆட்சிக்கு வந்துவிட முடியும் என்கிற தப்பு கணக்கு போட்டு இவ்வளவு வேலைகள் நடைபெற்றிருக்கிறது என்றால் இதற்கு மூல காரணம் அம்மா ஆட்சியை, புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பெயரால் அமைந்திருக்கிற ஆட்சி இந்த ஆட்சி. இந்த ஆட்சியை சீர்குலைப்பதற்கு, இந்த ஆட்சியை கெடுப்பதற்கு தேர்தல் வருகிற போது மக்கள் அவர்களுடைய பலத்தை காட்டுவார்கள் என்பது எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். ஆனால் தேர்தல் வருவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட வலையிலே எப்படியாவது திமுக வெற்றி பெற்று விடலாம் என்கிற பகல் கோட்டை கனவை வைத்துக் கொண்டு ஓ பன்னீர்செல்வத்தை கையிலே எடுத்துக்கொண்டு இன்றைக்கு குறுக்கு வழியிலே ஜனநாயகத்தை கெடுக்கிற விதத்திலே இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறார்கள்.
திமுகவினரின் செயல்பாடுகளால் சட்டப்பேரவை இன்று மட்டும் இருமுறை ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் மூன்று மணியளவில் அவை கூட உள்ள நிலையில் அமளியில் ஈடுபடும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களை அவையிலிருந்து வெளியேற்ற அவை காவலர்களுக்கு உத்தரவிட்டார் அவைத்தலைவர்.
ரெட்பிக்ஸ் செய்திக்குழு, Red Pix news.